போட சொல்றோம், ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, தமாசுக்கு சொல்றேன். நாங்க எப்பவுமே 2 நாளைக்கு முன்னால ஊருக்கு வர்றது வழக்கம். ஆடுற தெருவு கோணலாமான்லாம் இருக்கான்னு சரி பாத்துக்கிறக்காக.
அதெல்லாம் நீ குறை சொல்ற மாதிரி இருக்காது, அப்படி இருந்தா சரி பண்ணிக்கலாம்.
ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்னடா
பின்ன என்னங்க, எங்களை உள்ளூர்லயே ஆட விட மாட்டேன்றீங்க, வெளியூர்ல போய் ஆடினாலும் கூடாதுன்றீங்க.
காப்பு கட்டின அப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு தெரியாது. இத்தனை நாள் நீங்க ஆடினீங்க, ஏதோ மாறுறதுக்கு அவங்களை ஆட சொன்னேன், என்ன தப்பு?
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ. இப்ப எல்லாம் காரை வச்சுட்டு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் காலம்.
ஏய், என்னடா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
நியாயத்தை கேட்டா கலாட்டாவா?
என்னடா பெரிய நியாயம்?
பின்ன என்னங்க, உள்ளூர்லயே எங்களை ஒதுக்கிட்டீங்க, நாங்க வெளியூர்காரங்கிட்ட அச்சாரம் வாங்கிட்டோம். போகலைன்னா அந்த வருமானம் வருமா? அப்புறம் நாங்க எப்படி பிழைக்கிறது?
இந்தா இதை கொண்டு அட்வான்ஸ் திருப்பி கொடு, 10 நாள் சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ. ம் ஐயா. ஏய், என்னால யாரும் நஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்பட விட மாட்டேன். ம் டேய், இவங்களை தங்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு. அப்ப நீங்க எல்லாம் புறப்படுங்க.
ஆகட்டும் ஐயா.
மூஞ்சி மொகரைகள்.
சம்பந்தம் இல்லாம நம்மள கேவலமா பேசிட்டு போறான். இவனை சும்மா விடலாமா?
ஏனே சண்டை கோழி மாதிரி ஏன் கத்துறீங்க? உள்ளூர் கரகாட்டக்காரன் பகுத்தறிச்சல பேசுறான், அதுக்காக நாம சரிசமமா நிக்கணுமா?
அதுக்கு இல்ல.
இதோட விடுங்க, பேசாம வாங்க.